அப்பா வணக்கம். கிளிக்கி எடுப்பின் மகத்துவம் என்ன?
கிளிக்கிங்கிறது இந்த புரட்டாசி மாதம் நவராத்திரியில் தசரா அன்னைக்கு கொண்டாடுவார்கள். நவராத்திரிங்கிறது ஒன்பது நாள் தான், ஒன்பது ராத்திரிகள். சிவராத்திரிங்கிறது ஒரு நாள், சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு நவராத்திரி. ஒன்றுக்கு ஒம்பது. சாதாரணமாக அந்த வீட்டில் பேசுகிற போது புருஷன் பொண்டாட்டி பேசுகிறார், நான் ஒன்று பேசுகிறேன் நீ ஒம்பது பேசுகிறேன்னு சொல்ல பாருங்க. அதான் இது. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு நவராத்திரி. இந்த நவராத்திரிங்கிறது ஐப்பசி மாதம் பிரதம தேதி அன்னைக்கு ஆரம்பிக்கும். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி. இந்த நவமியோட நவராத்திரி முடிஞ்சு போயிடும். அன்னைக்கு தான் கலைமகள் விழா, த சரஸ்வதி பூஜை. அப்புறம் பத்தாவது நாள் தசமி. தசமி தான் தசரா. அது கர்நாடகாவில் மைசூரில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதான் அந்த காலத்தில் உலகம் முழுவதுமே கொண்டாடப்பட்டிருக்கிறது. நம்ம நகரத்தார்கள் அதை தசராவை ரொம்ப விசேஷமாக விஜயதசமி என்று கொண்டாடுவார்கள். அது அம்பு ஓடுறதுன்னு நம்ம சொல்லுவோம். இன்றைக்கும் சுவாமியெல்லாம் வந்து அம்பு ஓடுறதை நீங்கள் பார்க்கலாம். நம்ம காரைக்குடியில் பொட்டலில் நாங்கள் மகரம்பு பொட்டல்னே பேர் அதுக்கு, மகரம்பு காலம். அப்போ அஞ்சு சாமிகள் வந்து குதிரையில் வந்து அம்பு ஓடுறதை நம்ம பார்க்கலாம். ஐயர் வந்து அம்பு போடுவார். அம்பு போடுற போது அவர் ஆறு அம்பு போடுவார். ஒன்று வானத்தை நோக்கி போடுவார், அப்புறம் நாலு திசையை நோக்கி நாலு அம்பு போடுவார், நாலு ஒன்று அஞ்சு. ஆறாவது அம்பை தரையை நோக்கி போடுவார். அதனால் ஆறு அம்பு போடுவார். இந்த தரையை நோக்கி போடுறத சில விஷயம் தெரிந்தவர்கள் அந்த ஐயர்ட்டையே பேசி முன்கூட்டி பேசி நூறு ஐநூறு கொடுத்து நான் இருக்கிற பக்கத்துலேயே போடுங்கம்மாங்க. போட்டோன்னே அதை எடுத்து வந்து அவர் வீட்டில் வைத்து கொண்டாடுவார்கள். அது அது அந்த அம்பை எடுத்து வந்தால் விசேஷம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு வீரத்தினுடைய அடையாளம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நகரத்தார்கள் இந்த கிறுக்கி எடுக்கிறதுங்கிறத, கிறுக்கி வேல் மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த வேலில் அலங்காரம் பண்ணியிருப்பா. அலங்காரம் பண்ணி அதை தொங்க விட்டுருப்பா மணிகளை. அதுதான் சத்தம் போடும், கிளு கிளு கிளுன்னு சத்தம் கேட்கும். கிளு கிளுப்பைன்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி கிளிக்கு கிளு கிளுன்னு சத்தம் கேட்கும். ஆனால் கூர்மையாக இருக்கும் அந்த வேல். அது வேல் தான், அதுக்கு தான் அடையாளம் அப்படி செய்து வைத்திருக்க, அலங்காரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை எடுத்துக்கொண்டு போய் இந்த ஆம்பளை பிள்ளைகளை வாழை மரத்தில் குத்த சொல்வார்கள். அந்த நாரை எடுத்து வருவார்கள். இதுதான் அந்த கிளிக்கு எடுக்கிற வைபவமே. அதனால் நம்ம நகரத்தார்களுக்கும் கொஞ்சம் வீரம் உண்டு என்பதை தெரிவிப்பதற்காக அந்த மகத்துவத்தை புரிவிப்பதற்காக இந்த வைபவத்தை நம்முடைய நகரத்தார்கள் பண்டு தொட்டு கொண்டாடி வருகிறார்கள் என்பதுதான்.
கிளிக்கி எடுப்பின் வரலாறு என்ன?
கிளிக்கி எடுக்கிறதுக்குன்னு தனி வரலாறு கிடையாது, வீரத்தினுடைய வரலாறு தான். அந்த காலத்திலேயே வீரமாக நம்ம மக்கள் இருந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு விவசாயம் செய்திருக்கிறார்கள், அதற்கு பிறகு நல்லா சம்பாதித்திருக்கிறார்கள், அதற்கு பிறகு பெரிய வீடுகளை கட்டி இப்போ தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நல்லா படிச்சுட்டு பெரிய பெரிய வேலைக்கு போயிருக்கு. இது வளர்ச்சி தான், நகரத்தினுடைய வளர்ச்சி. ஒரு காலத்தில் வீரமாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் வசதி இல்லாத காலம், பாதுகாப்பு இல்லாத காலம். அப்போ வீரமாக இருந்தால் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்த காலம். அதனால் வீரமாக இருப்பதற்கு அவர்கள் அம்பு போட்டெல்லாம் பழக வேண்டும். அம்பு போடுறது சிறு பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது? அதான் கிறுக்கி எடுக்கிறது. இந்த கிறுக்கி எடுத்தால் அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே வந்துடும். கிறுக்கி எடுக்கிறதுங்கிறது பிள்ளைய கூட்டிகிட்டு போய் அந்த வாழை மரத்தை குத்துறது, வா வாழைய மரத்துலேருந்து நார் எடுத்துகிட்டு வர்றது, இதுதான் அதனுடைய வரலாறு.
அது கன்னி மரத்தில் அம்பு குத்துவதா இல்லை குளவாழை மரத்தில் அம்பு குத்துவதா?
வாழை மரத்தெல்லாம் குத்துவார்கள். ஏன்னா குத்துனோன்னு வெளியில் வரணும்ல, அதனால் குத்துனதுன்னு வேலை, அந்த நார் எடுக்கணும்.
ஆமா. ம்.
குத்துனதுக்கு அடையாளம்.
ம்.
குத்துனா நம்ம குத்துனோங்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல. அந்த காலத்தில் ஒரு கதை சொல்வார்கள். ஒருத்தன் புலியினுடைய வாலை கொண்டு வந்துட்டானான். புலியினுடைய வாலை கொண்டு வந்தோன்னு இவன் சொன்னானா, நான் புலி வாலையே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. இன்னொருத்தன் சொன்னானா, நான் எலியை அடித்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா. நீ என்னடா பெரிய எலியை அடித்து கொண்டு வந்த, நான் புலியே அடித்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்னானா. எப்படா நீ புலியை அடிச்சா அப்படின்னா, அதுக்கு என்னடா அடையாளம், இந்த வால் வால் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னானா. அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் தலையே கொண்டு வந்திருப்பேன், நான் தலையை இன்னொருத்தன் கொண்டு போயிட்டேன், அதுக்காகத்தான் நான் புலியுடைய வாலை கொண்டு வந்தேன்.
ம்.
ஒரு அடையாளம் கொண்டு வருவது என்பது பழைய காலத்திலே ஒரு மரபு. அதனால் நம்ம குத்துறோம், குத்துறது அடையாளமாக நார் வர்றோம்ல, அதனால் குத்தி நாரை அடையாளமாக எடுத்து வந்தார்கள்.
ஆமா.
அதனால தான் வாழை மரத்தில் குத்துறது.
பெண் பிள்ளைகள் ஏன் அம்பு போடக்கூடாது?
பெண் பிள்ளைகளை போர்க்களத்துக்கும் அனு அனுப்புறதில்ல. பெண் பிள்ளைகள் கடல் கடந்தும் போகிறதில்ல. பழைய கால சம்பிரதாயம்.
ஓ.
பழைய காலத்தில் கடல் கூட கடக்கிறதில்ல. பெண் பிள்ளைகளை நம்ம வீரமாக பழக்கலை அந்த காலத்தில்.
ம்.
சில உதாரணங்கள் அந்த காலத்தில் பெண்கள் வீரமாக இருந்தார்கள் நமக்கு தெரியுது. ஆனால் பொதுவாக சமுதாயத்தில் எல்லா பெண்களையும் வீரமாக இருக்கணுங்கிறத நினைக்கல. அவங்க வந்து பெண்கள் குடும்ப பெண்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நாகரிகம். அதனால தான் இந்த அம்பு போடுறதெல்லாம் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பங்களை அவர்கள் கொடுக்கவில்லை. சின்ன பிள்ளைகளே அவர்கள் பயிற்சி கொடுக்க பிரியப்படுறார்.
அம்பு போட்ட பின் வாழை நாறு எடுத்துக்கொண்டு போக வேண்டுமா? எதனால்?
அது கொண்டு போகணும் அடையாளம்னு சொன்னோம்ல.
ஆமா.
நம்ம யுத்தத்துக்கு போனால் அங்கேருந்து கொண்டு வருவார்கள்.
ம்.
யுத்த காலத்திலேருந்து தலையே வெட்டிக்கிட்டு வருவாங்க தெரியுதா?
ஆ.
தலையை இந்திரஜித்து அவனை வெட்டி கொன்னுட்டு அந்த தலையை தூக்கிட்டு போனதா நம்ம ராமாயணத்தில் படிக்கிறோம். அதனால் யுத்தத்திற்கு போனால் ஒரு அடையாளம் வேண்டும். அந்த அடையாளம் தான் இந்த நார்.
வாழை நார் கொண்டு வர்றோம்.
வாழையை குத்துறது கொஞ்சம் எளிது, அதுக்கு தான் வாழை மரத்தை வைத்தார்கள்.
ம்.
அதை நார் எடுக்கிறது ரொம்ப எளிது, அதனால் நாரை எடுத்து கொண்டு வந்தார்கள். அந்த வீரத்தினுடைய அடையாளமாக அது கருதப்படுகிறது.
வாழை மரத்தை ஏன் அலங்கரிக்க வேண்டும்?
வேலையே நம்ம அலங்கரித்து தானே கிளிக்கியா பண்ணியிருக்கோம்.
ஆமா,
அதனால் குத்தப்படுறதை அலங்காரம் பண்ணால் குத்துறதே அலங்காரம் பண்ணணுங்களா?
நல்லா.
அதனால் இப்போ பணியாரம் இருக்குது. பணியாரம் சொல்கிற போது அதை எப்படி சொல்கிறோம், அதை ஊற்றுறோன்னு அது கரை கட்டி வருது.
ம்.
சில பேர் ஊற்றுனா முக்கோணம் மாதிரி வரும், ஆனால் கரை கட்டி வரும். அதான் அழகு. அது சாப்பிட்றோம் நம்ம எப்படி, நம்மளும் அழகாக உட்காந்து தான் சாப்பிட்றோம், அதுவும் அழகாக வருது, நம்மளும் அழகாக சாப்பிட்றோம். அது மாதிரி வாழை மரத்தையும் அலங்கரிக்கிறோம். அதை குத்துற அந்த கிறுக்கியை நாம் வெள்ளியில் செஞ்சு அலங்காரம் செஞ்சு அதை போய் தான் குத்துறோம். அதனால கிளுகிளுன்னு சத்தம் கேட்குது. இது ஒரு பெரிய நாகரிகம். ஏன்னா வீரங்கிறதும் கலைங்கிறதும் ரெண்டு வித்தியாசமானவை. ஆனால் வீரத்தையும் கலையும் அவர்கள் அந்த காலத்தில் இணைத்திருக்கார். போரே ஒரு கலை தானே, போர்க்கலைன்னு சொல்கிறேன். அப்படி போரையே ஒரு கலையாக இந்த நவராத்திரி புண்ணிய காலத்தில் தசராவை கிறுக்கி எடுக்கிற வைபவமாக மாற்றி அது வீரத்தின் அடையாளமாகவும் கலையின் அடையாளமாகவும் நம்ம நம்முடைய சமுதாயத்தினர் அந்த கலை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
நன்றி அப்பா.